ஹலோ நண்பர்களே, உங்க எல்லாரையும் Joe Talk சேனலுக்கு வரவேற்கிறேன். வேதகால வரலாற்றிலும் இதிகாசங்களிலும் கூறப்பட்ட முதல் வெற்றிகரமான உளவாளி கசன் குறித்தும் அவரை ஒருதலையாய் காதலித்த குரு புத்திரியான தேவயானி குறித்துமான மகாபாரத கதையை நாம இன்னைக்கு இந்த பதிவுல கேட்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆதி காலத்திலே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே மூன்று உலகங்களின் அரச உரிமையை யார் ஏற்பது என்பதற்காய் அடிக்கடி போட்டியும் போர்களும் நடைபெற்றன. அதில் வெற்றி பெற ஆசை கொண்டு யாகங்களும் வேள்விகளும் நடத்த தேவர்கள் தம் புரோகிதராய் குரு பிரகஸ்பதியை நியமித்தனர். அதேபோல் அசுரர்களும் தங்கள் புரோகிதராய் குரு சுக்ராச்சாரியாரை நியமித்தனர். இவ்வாறாய் வேள்விகள் நடத்தி ஆண்டுகள் கழித்து தம் குருக்களின் ஆற்றலையும் செய்த வேள்விகளின் பலனையும் கருத்திற்கொண்டு வழக்கம் போல் மீண்டும் சண்டையிட ஆரம்பித்தனர் தேவ அசுரர்கள். ஆனால் அதில் வெற்றியானது எப்போதும் அசுரர்கள் பக்கமாகவே இருந்தது. காரணம், அசுர குருவான சுக்ராச்சாரியார் இறந்தவர்களை மீண்டும் உயிர் பெறச் செய்ய உதவும் மிருத சஞ்சீவினி மந்திரத்தை கற்றறிந்ததினால் அவர் தன் அந்த ஆற்றலை கொண்டு தேவர்களுடன் போரிட்டு இறக்கும் அசுரர்களை மீண்டும் உயிர்ப்பித்தார். இதனால் என்னதான் கடுமையான யுத்தம் நடப்பினும் அதில் அசுரர்களின் எண்ணிக்கையும் பலமும் குறையாமலே இருந்தது. இது தேவர்களுக்கும் குரு பிரகஸ்பதிக்கும் மிகுந்த துயரத்தையும் பலவீனத்தையும் ஈட்டி தந்தது. இறுதியாய் அதற்கு தீர்வை தேடிய தேவர்கள் குரு பிரகஸ்பதியின் மூத்த மகனான கசனை அடைந்து, கசமகரிஷியே, நீர் இளமையும் அழகும் நிரம்ப பெற்றவர். உம்மை யாம் வணங்குகிறோம். உம் ஒருவரால் மட்டுமே எம் துயர் அகற்ற இயலும். வயதில் இளையவரான நீர் அசுரகுரு சுக்ராச்சாரியாரிடம் சீடனாக சேர வேண்டும். அவருக்கு பணிவிடை செய்து மரியாதை கொடுத்து அவரை மன நிறைவு கொள்ளச் செய்து எப்படியேனும் அந்த உயிர் தரும் சஞ்சீவினி மந்திரத்தை கற்று வர வேண்டும். நீர் செய்ய போகும் இந்த உதவியை பொறுத்தே எம் தேவர் குலத்தின் வாழ்வே அடங்கியுள்ளது. தயவு கூர்ந்து இதற்கு சம்மதியும் என்றனர். தேவர்களால் இப்படி கேட்டுக்கொள்ளப்பட்டதும் கசனும் அதை ஏற்று சரி அப்படியே ஆகட்டும் என கூறி விரைவாக அசுரர்களின் தலைநகர் வந்தார். வந்து சுக்ராச்சாரியாரின் ஆசிரமம் சென்று அவரை வணங்கி, குருவே, நான் கசன், அங்கீரஸ் முனிவரின் பேரனும் தேவகுரு பிரகஸ்பதியின் மகனும் ஆவேன். என்னை உமது சீடனாக நீர் ஏற்றுக்கொள்வீரா? ஏற்றால் நான் 1000 வருடம் பிரம்மச்சரிய வாழ்க்கை மேற்கொண்டு உமக்கு பணிவிடை புரிவேன் என்றான்.
கசனின் அந்த முன்மொழிவை கேட்டு சுக்ராச்சாரியாரும் மகிழ்ந்து, கசனே, அப்படியே ஆகட்டும், நீ வரவேற்கப்படுகிறாய், உன்னை நான் என் மாணவனாய் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். அவ்வாறே கசனும் 1000 ஆண்டுகள் பிரம்மச்சாரியாய் துறவு வாழ்க்கை வாழ்வேன் என உறுதி பூண்டான். அன்று முதல் தன் குருவிற்காய் பணிவிடை புரியவும் ஆரம்பித்தான். இந்நிலையில் அந்த ஆசிரமத்திலேதான் குரு சுக்ராச்சாரியாரின் மகளும் இளமையும் அழகும் கொண்டவளுமான தேவயானி என்பவளும் வாழ்ந்து வந்தாள். பிடிவாத குணமும் நொடியில் கோபமும் கொள்ளும் தேவயானிக்கும் கசன் அவள் குரு புத்திரி என்பதால் அவளுக்கும் தன் குருவிற்கு செய்வது போல மரியாதையும் பணிவிடையும் செய்து அவளையும் வழிபட்டு வந்தான். அங்ஙனம் முதலில் கசனுடன் நட்பு ரீதியாக பழகிய தேவயானிக்கு நாட்கள் செல்ல செல்ல அவள் மனநிலையானது சற்று வேறாய் அமைந்தது. ஆம், இளமையும் துடிப்பும் கொண்ட இளைஞனான கசனின் செயல்கள், அவன் அவ்வப்போது பாடும் பாடல்கள், மீட்டும் இசைகள் மெல்ல மெல்ல அவள் மனதை களவாட ஆரம்பித்தது. கூடவே அவனின் வசீகரமும் எப்பணியை கொடுத்தாலும் அதை விரைந்து நேர்த்தியாய் செய்து முடிக்கும் அவனின் செயலும் அவளுக்கு மன நிறைவை தந்தன. அதனால் அவள் எப்போதும் அவனுடனேயே அதிக நேரத்தை செலவிட்டாள். அந்த அருகிருப்பு அவளை மேலும் கசனை காதலிக்க செய்தது. கசன் என்னமோ பிரம்மச்சரிய வாழ்வை மேற்கொண்டான். ஆனால் தேவயானியோ அவனை ஒரு தலையாக காதலிக்க ஆரம்பித்தாள். அப்படியே 500 வருடங்கள் சென்றது. அந்த அத்தனை ஆண்டுகள் சென்ற பின்னரே அசுரர்கள் குரு பிரகஸ்பதியின் புத்திரனான கசன் என்பவனே நம் குருவிடமே சீடனாக சேர்ந்துள்ளான் என்பதையும் அவனின் நோக்கம் சஞ்சீவனி மந்திரத்தை கற்றறிவதே என்பதையும் அறிந்து கொண்டனர். ஆகவே அவர்கள் கசனை எப்படியேனும் கொன்றுவிட வேண்டும் என திட்டமும் தீட்டினர். அவ்வாறே அதற்கான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து கொண்டிருந்த அசுரர்கள் ஒரு நாள் கானகத்தில் தனியாக கசன் மாடு மேய்த்து கொண்டிருப்பதை கண்டனர். கசனும் அப்போதே மாடுகளின் மேய்ச்சலை முடித்து குருவின் வேள்விக்காய் தர்ப்பை புல்லை சேகரித்துக் கொண்டிருந்தான். அவனிடம் அசுரர்கள் சென்று, இளைஞனே, நீ யார், உன் பெயர் என்ன என கேட்க, அவனும் என் பெயர் கசன், நான் தேவகுரு பிரகஸ்பதியின் மகனாவேன் என்று கூறியதும் அசுரர்கள் அவனை அங்கேயே கொன்று அவன் உடலை துண்டு துண்டாக வெட்டி ஓநாய்களுக்கும் நரிகளுக்கும் இட்டனர். இவ்வாறாய் கசன் மரணிக்க அதனால் மேய்ப்பாளன் இல்லாமல் போகவே மாடுகளும் அந்தி சாய்ந்ததும் தாமதமாய் தாமே தம் ஆசிரம கொட்டகைக்கு திரும்பின.
அதை கண்ட தேவயானி அப்போதே கசன் வராமல் இருப்பதைக் கண்டு அவனுக்கு ஏதோ ஆயிற்று என சந்தேகித்தாள். ஆகவே அவள் விரைந்து சென்று தன் தந்தையிடம், தந்தையே, சூரியன் மறைந்து விட்டான், இருளும் சூழ்ந்து விட்டது, மேய்த்தவரின்றி பசுக்களும் திரும்பிவிட்டன. உண்மையில் கசனை எங்கு தேடியும் அவன் காணப்படவில்லை. ஒன்று அவன் தொலைந்திருக்க வேண்டும், இல்லையேல் அவன் இறந்திருக்க வேண்டும். தந்தையே, உம்மிடம் ஒரு உண்மையை கூறுகிறேன். நான் கசனை விரும்புகிறேன். அவன் இல்லாமல் நான் உயிர் வாழ மாட்டேன். எப்படியேனும் அவரை கண்டறியுங்கள் என வருந்தினாள். அதை கேட்ட சுக்ராச்சாரியாரும் மகளின் மனநிலையை அறிந்து, சரி மகளே, உனக்காய் நான் அவனை கொண்டு வருகிறேன். ஒருவேளை அவன் இறந்திருந்தால் இந்த சஞ்சீவனி மந்திரம் அவனை உயிர்ப்பிக்கட்டும் என கூறி அந்த மந்திரத்தை உச்சரித்தார். அவ்வளவுதான். தன்னை தின்ற ஓநாய்களின் வயிற்றை கிழித்து கொண்டு வெளியே வந்த கசன் மகிழ்ச்சியுடன் தன் குருவின் முன் தோன்றினான். அதை கண்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொண்ட தேவயானி அவனிடம், உண்மையில் உமக்கு என்னவாயிற்று என கேட்க, அவனோ, பெண்ணே, உண்மையில் நான் இறந்து போனேன். நான் பிரகஸ்பதியின் மகன் என்பதை அசுரர்கள் அறிந்து கொண்டு என்னை வெட்டி ஓநாய்களுக்கு உணவாய் இட்டனர். ஆனால் உம் தந்தையாகிய என் குருவினால் நான் உயிர் பெற்று மீண்டும் உன் முன் நிற்கிறேன் என்றான். அவனின் அந்த வார்த்தைகளால் மகிழ்ந்த தேவயானி, அப்படியென்றால் நீர் இனி குறிப்பிட்ட எல்லை தாண்டி கானகத்திற்கு போகக்கூடாது என கட்டளையிட்டாள். அவ்வாறே கசனும் அதை பின்பற்றி நடக்க நாட்களும் சென்றது. அதே வேளையில் கசன் உயிர் பிழைத்து விட்டான் என்பதை அறிந்த அசுரர்கள் அவனை எப்படியேனும் மீண்டும் கொல்ல வேண்டும் என காத்து கொண்டே இருந்தனர். அதற்கு ஏற்றாற் போன்றே ஒரு முறை தேவயானி குறிப்பிட்ட மலர்களை கூறி அதை தன் கூந்தலுக்காய் பறித்து கொண்டு வருமாறு கசனிடம் கூற, அவனும் அதை தேடி கானகத்தின் உள் சென்றான். இறுதியில் பழையது போலவே மீண்டும் அசுரர்களிடம் சிக்கினான். ஆனால் அந்த முறை அசுரர்கள் அவன் உடலை அரைத்து அதை கூழாக்கி கடலில் சென்று கரைத்து வந்தனர். ஆசிரமத்திலும் அவன் வருகைக்காய் காத்திருந்த தேவயானியும் நீண்ட காலமாகியும் கசன் திரும்பி வராததால் மீண்டும் அவனுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று எண்ணி தன் தந்தையிடம் சென்று முறையிட, அவரும் சஞ்சீவனி மந்திரத்தை உச்சரித்து கசனை மீட்டார். இதை அறிந்த அசுரர்கள் இனி ஒரு முறை கசன் கையில் கிட்டினால் எப்படியும் அவனை விடக்கூடாது என தந்திரமாய் சிந்திக்க ஆரம்பித்தனர். அவ்வாறே மூன்றாம் முறையாய் மீண்டும் அசுரர் பிடியில் சிக்கினான் கசன். அதில் அம்முறை அசுரர்கள் அவனை எரித்து சாம்பலாக்கி அந்த சாம்பலை சுக்ராச்சாரியார் குடிக்கும் மதுபானத்திலே கலந்து அதை அவருக்கே குடிக்க கொடுத்தனர். மதுமயக்கத்தால் அவரும் அதை அறியாமல் குடிக்க குருவின் வயிற்றிலே அகப்பட்டான் கசன். வழக்கம் போல் தேவயானியும் கசன் காண கிடைக்கவில்லை என்பதை அறிந்து, தந்தையே, அவரின்றி நான் வாழமாட்டேன் என அழ, அதை கண்ட சுக்ராச்சாரியாரோ, மகளே, அனைவராலும் வழிபட தகுந்த நீ வருந்தக்கூடாது. நான் எத்தனை முறை அவனை மீட்டாலும் அசுரர்கள் அவனை கொன்று கொண்டேதான் இருப்பார்கள். அதிலும் துறவு வாழ்க்கை மேற்கொள்ளும் என் சீடனுக்காய் நீ இப்படியெல்லாம் வருந்தக்கூடாது என்றார். அதற்கு தேவயானியோ மறுமொழியாய், தந்தையே, கசன் என் அன்பிற்கு உரியவன். அவர் இப்போது பிரம்மச்சரியம் மேற்கொண்டாலும் அக்காலம் முடிந்த பின் நான் உண்ணா நோன்பிருந்தேனும் அவரை எனக்குரியவர் ஆக்கிக் கொள்வேன் என்றாள். அவளின் அவ்வார்த்தைகளை கேட்டு துயர் கொண்ட சுக்ராச்சாரியாரும் கோபத்தால் உந்தப்பட்டு, சரி, கசன் உயிர் பெற்று வரட்டும் என மந்திரத்தை உச்சரிக்க முயல, அப்போது வயிற்றினுள் இருந்த கசன், குருவே, என்னிடம் கருணை கொள்ளுங்கள். நான் உம் வயிற்றில் இருக்கிறேன். நீர் மந்திரம் உச்சரித்தால் உம் வயிற்றை கிழித்தே நான் வெளிவர வேண்டும். ஆகவே பொறுத்திருங்கள் என உரக்க சத்தமிட்டான். அதை கேட்ட சுக்ராச்சாரியாரோ அதிர்ந்து போய், கசனே, எப்படி நீ என் வயிற்றுக்குள் சென்றாய்? உனக்கு தீங்கிழைத்தது அசுரரா என கேட்க, அதற்கு கசனோ, ஆம் குருவே, அசுரர்களே என்னை கொன்று எரித்து என் சாம்பலை உம் மதுவில் கலந்தனர். அதை நீர் அருந்தியதால் நானும் உம் வயிற்றில் வந்தேன் என்றார். அவனின் அவ்வார்த்தைகளை கேட்டதும் அசுரர்கள் மேல் கோபம் கொண்ட சுக்ராச்சாரியார் தேவயானியின் பக்கம் திரும்பி, மகளே, இனி நான் என்ன செய்ய முடியும்? என் வயிற்றை கிழித்தே கசன் வெளிவர வேண்டும். என் இறப்பினாலேயே கசன் உயிர் பெறுவான். என் இறப்பே அவனுக்கு பிறப்பு என்று கூற, அவளோ, தந்தையே, உம் இறப்பும் கசன் இறப்பும் எனக்கு ஒன்றே ஆகும். இருவரில் ஒருவரை இழந்தாலும் நானும் உயிர் துறப்பேன் என கண்ணீர் சிந்தினாள். அதை கேட்டு சற்றே சிந்தித்த சுக்ராச்சாரியார், சரி, அப்படியென்றால் இதற்கு ஒரே வழிதான். கசனே, நீ நினைத்ததை பெறும் காலம் வந்துவிட்டது. நீ எதற்காய் என்னை அணுகினாயோ அது நிறைவேறப் போகிறது.
தேவயானிக்காய் நான் உன்னை உயிருடன் வெளிக்கொணர வேண்டும். நானும் சாகாமல் இருக்க வேண்டும். அதற்கு ஒரே வழி சஞ்சீவனி மந்திரத்தை நான் உனக்கு கற்றுத்தருவதே ஆகும். என்னால் உனக்கு அளிக்கப்படும் அந்த ஞானத்தை கொண்டு என் உடலை கிழித்து கொண்டு வெளியே வரும் நீ அதனால் இறக்கப் போகும் என் உயிரையும் மீட்பாயாக என்று கூறி சஞ்சீவனி மந்திரத்தை கசனுக்கு போதித்தார். அவ்வாறே கசனும் தன் வந்த நோக்கம் அசுரர்களாலேயே நிறைவேறியதை நினைத்து மகிழ்ந்தான். அப்படியே அதை கற்று குருவின் வயிற்றை கிழித்து வெளியே வந்து மீண்டும் மந்திரத்தை உச்சரித்து அவருக்கு மறு உயிர் கொடுத்தான். குருவானவர் உயிர் பெற்று எழுந்ததும் அவரை வணங்கிய கசன், குருவே, நான் உம் வயிற்றில் இருந்து வெளிவந்ததால் நீர் எனக்கு இனி தாய் போன்றவர் ஆவீர். அதேபோல் இறந்த எனக்கு நீர் மறு உயிர் கொடுத்ததால் நீரே எனக்கு தந்தையும் ஆவீர். ஆகவே இனி என்னை உம் மகனைப் போல் நடத்துவீராக என வேண்டினான். அவனின் அவ்வார்த்தைகளை கேட்ட சுக்ராச்சாரியாரும் அப்படியே ஆகட்டும் என அவனை ஏற்றுக்கொண்டார். கூடவே அவர் அப்போதே அசுரர்களை அழைத்து, என்னை மதுவின் போதைக்கு உள்ளாக்கி எங்களுக்கு இந்த துர் நிகழ்வை நிகழ்த்தி கொடுத்து உங்களாலேயே கசன் தான் வந்த நோக்கத்தை அடைந்து விட்டான். இச்செயலுக்கு நீங்களே மூலமாக இருந்தீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இனி அவன் என்னுடனே இருப்பான். அவனுக்கு ஒருவனும் இனி எத்தீங்கும் செய்யக்கூடாது என கட்டளையிட்டார். அவ்வாறே அசுரர்கள் தம் குருவின் அந்த வார்த்தைகளால் அதிர்ச்சி அடைந்து வெட்கி போய் தம் தம் வசிப்பிடங்களுக்கு திரும்பினர். கசனும் அது முதல் எந்த தொந்தரவும் இன்றி தன் மீதி கால பணிவிடைகளை புரிந்து 1000 ஆண்டுகள் கடந்து இறுதியில் தன் தேவலோகம் செல்ல தயாரானான். அவ்வாறே புறப்படும் நாளில் கசன் சென்று தன் குருவிடம் விடை பெற்று அப்படியே தன் குரு புத்திரியான தேவயானியிடமும் தேவலோகம் செல்ல அனுமதி பெற அவளிடம் சென்றான். அதை கண்ட அவளோ, தவத்தை செல்வமாக கொண்டவரே, உமது விரதம் முடிந்துவிட்டது, பிரம்மச்சரியம் இனி உமக்கு தேவையில்லை. ஆகவே உம் அன்பையும் பாசத்தையும் எனக்கு முழுதும் தாரும், உரிய சடங்குகளுடன் என்னை மணந்து கொள்ளும் என்றாள். அதை கேட்டதும் கசனோ, மரியாதைக்குரிய பெண்ணே, உம் தந்தையை வழிபடுவது போல நான் அவர் மகளாகிய உன்னையும் இந்நாள் வரை வழிபடவே செய்தேன். அப்படிப்பட்ட என்னிடம் நீ இப்படி பேசுவது தகாது என்றான். அதற்கு அவளோ, இல்லை கசரே, என் நட்பையும் பாசத்தையும் நீர் எண்ணி பாரும். என்னிடம் குறை ஏதும் இல்லாத போது நீர் என்னை நிராகரிக்க கூடாது. உம்மீது கொண்ட அன்பினாலேயே மும்முறை இறந்த உம்மை உயிர் கொள்ளச் செய்ய என் தந்தையிடம் வேண்டினேன் என்றாள். அவளின் அம்மொழிகளை கேட்டதும் கசன், பெண்ணே, உன் எண்ணங்களுக்காய் என்னையும் பாவம் செய்ய தூண்டாதே. இந்நாள் வரை எந்த வகையிலும் நான் உன்னிடம் நடத்தை தவறியிருந்தேனா? முறைப்படி பார்த்தால் உம் தந்தையின் வயிற்றில் இருந்து வந்ததால் நான் அவரின் மகனும் நீ எனக்கு சகோதரியுமே ஆவாய். ஆகவே உன் சொற்கள் ஏற்கத்தக்கது அல்ல. இத்தனை காலம் உன்னை வழிபட்டு இன்று நான் என் வசிப்பிடம் செல்ல அனுமதி கேட்கும்போது நீ இப்படி சொல்லலாகாது என கடிந்தான். அதை கேட்டதும் பெரும் கோபம் கொண்ட தேவயானியோ, கசரே, ஒரு பெண்ணாகிய நான் வெட்கம் விட்டு உம்மை வேண்டி கேட்ட பின்பும் நீர் என்னை நிராகரித்த காரணத்தால் நான் உமக்கு சாபம் இடுகிறேன். எந்த பலனை எதிர்பார்த்து இவ்விடம் நீர் வந்தீரோ அந்த பலன் உமக்கு பயன் தராமல் போகட்டும். நீர் கற்ற சஞ்சீவினி வித்தை இனி உமக்கு பலன் தராது என்றாள். அதை கேட்டு அதிர்ந்த கசனோ, பெண்ணே, உன்னிடம் குறை கண்டு உன்னை நான் மறுக்கவில்லை. நீ எனது குருவின் மகளும் சகோதரி முறையும் ஆனதாலேயே உன்னை நான் மறுத்தேன். ஆனால் நீ உன் தனிப்பட்ட உணர்ச்சிகளால் உந்தப்பட்டு என்னை வீணாய் சபித்து விட்டாய். நான் கற்ற வித்தை எனக்கு உபயோகமில்லாமல் போனாலும் அதை பிறருக்கு கற்பித்தேனும் அதன் பலனை நான் பெறுவேன். ஆகவே வீணாய் என்னை சபித்த உனக்கு நானும் சாபம் இடுகிறேன். என் ஞானம் எப்படி செயலற்று போகும் என நீ சபித்தாயோ அதேபோல் எந்த முனிவரின் மகனும் உன்னை மணம் புரிய மாட்டான். உன் குலம் விடுத்து வேறு குலத்தை சார்ந்த ஒருவனே உன் கரம் பற்றுவான் என சாபமிட்டுவிட்டு தேவலோகம் திரும்பினான். அவ்வாறே அவர்கள் ஒருவருக்கொருவர் இட்டுக்கொண்ட அந்த சாபத்தின் படியே கசன் இறுதி வரை தான் கஷ்டப்பட்டு கற்ற அந்த சஞ்சீவினி மந்திரத்தை தானே தனக்கென உபயோகிக்கவில்லை. அதை மற்ற தேவர்களுக்கு கற்றுக் கொடுத்தே அவர்கள் மூலமே அதன் பலனை பெற்றான். அதை போலவே தேவயானியும் தன் அந்தண குலத்தில் எவரையும் மணம் புரியாமல் யயாதி எனும் சத்திரிய குல மன்னனை மணம் புரிந்தாள்.
இதுவே மகாபாரதத்தில் கூறப்பட்ட கசன் மற்றும் தேவயானி இணையின் காதல் கதை. ஓகே நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல மகாபாரதத்திலிருந்து ஒரு கிளை கதை ஒன்றினை கேட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மறக்காம Joe Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஒரு அன்பான வேண்டுகோள், புதிய கதைகளுக்கான தலைப்புகளை பரிந்துரைக்கவும் என்னால் இயன்ற அளவு அதை தொகுத்து வழங்க முயற்சிக்கிறேன். நன்றி.